வணக்கம். வீக் நம்பர் 5ல் profit and loss இந்த டாபிக் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் ரெண்டாவது மெத்தட் விற்பனை விலை. ஸோ இதில் உள்ள பேசிக்கான கொஸ்டின்ஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கவனிங்க. இப்போ 30வது கொஸ்டின் கவனிங்க. Dash equal to market price minus discount அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது குறித்த விலையிலிருந்து தள்ளுபடியை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? விற்பனை விலைங்கிற கிடைக்கும். ஓகேவா? அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? செல்லிங் ப்ரைஸுங்கிறது எப்படி கிடைக்கும்? இப்போ ஒரு ஃபிக்ஸட் ஒரு குறிப்பிட்ட ப்ரைஸுங்கிறது ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு தான் அவங்க அதை செல் பண்ணுவாங்க. ஓகேவா? அப்போ அதனால அது விற்பனை விலை அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். அடுத்தது இப்போ இதெல்லாம் ரொம்ப பேசிக்கான சம்ஸ் தான், கவனிங்க. இப்போ இந்த ஒரு கொஸ்டின், அதாவது செல்லிங் ப்ரைஸ் 70 ரூபா இருக்குது, அதோட ப்ராஃபிட் 20 ரூபா அப்படின்னா இதை ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு காஸ்ட் ப்ரைஸ் கிடச்சிரும். ஓகேவா? ஸோ இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 70ல் 25 போணுச்சுன்னா பேலன்ஸ் 45. அப்போ 45 தான் காஸ்ட் ப்ரைஸாக இருக்குது. அதை 70 ரூபாய்க்கு அவர் செல் பண்ணதுனால எவ்வளோ அமௌண்ட் அவருக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு? 25 ரூபா ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. லாஸ்ங்கிறது எதுவும் கிடையாது. ஓகேவா? ரைட். இந்த மாதிரி தான், இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராப்ளம்ஸ் தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். தயவுசெய்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ப்ராப்ளம்ஸ் நீங்கள் பார்த்துட்டு ஒரு ப்ராப்ளம் பார்த்துட்டு இன்னொரு ப்ராப்ளம் கிடைக்குமா அப்படிங்கிறத விட நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து நீங்கள் ரேண்டமாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு அது என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து இந்த கொஸ்டின் கவனிங்க. இப்போ இதே இதில் இப்போ மொதல் கொஸ்டின் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 110 ரூபா காஸ்ட் ப்ரைஸ். ஓகேவா? மார்க்கெட் ப்ரைஸு 130 ரூபா. அப்போ இதுலேருந்து செல்லிங் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற பார்க்குறோம். எதுலேருந்து நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னா டிஸ்கவுண்ட்லேருந்து. அப்போது டிஸ்கவுண்ட்டு அவர் 130 ரூபாயில் மார்க்கெட் ப்ரைஸில் தான் நம்ம டிஸ்கவுண்ட்டை மைனஸ் பண்ணணும். 5 ரூபா போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 125 ரூபா தான் அவரோட செல்லிங் ப்ரைஸ். ஓகேவா? இப்போ காஸ்ட் ப்ரைஸ் 110 ரூபாங்க நம்மளுக்கு தெரியும். செல்லிங் ப்ரைஸ் 125 ரூபா. அப்போ இதுலேருந்து அவருக்கு எவ்வளவு லாபம் கிடச்சிருக்கு? 15 ரூபா லாபம் கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிக்கானதான். இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்காக வேண்டி தான். இதை நீங்கள் எல்லாமே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எது இருக்குது அப்படிங்கிற நோட் பண்ணலாம், இல்லாத நில்லு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இது ஒரு மெத்தட் நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா தயவுசெய்து நோட் பண்ணுங்கள். 33வது கொஸ்டின். பாரி ஓர் உந்து வண்டியை ரூபாய் 55,000க்கு வாங்கி ரூபாய் 5,500க்கு லாபத்திற்கு விற்பனை செய்தார் எனில் உந்து வண்டியின் விற்பனை விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதோட காஸ்ட் ப்ரைஸ் இங்கே இருக்க இந்த 55,000 ரூபா. ஓகேவா? இந்த 55,000 ரூபா. அடுத்து அவர் எவ்வளோ லாபத்துக்கு விற்றுருக்காரு? ப்ராஃபிட் பார்த்தோம்னா 5,500 ரூபா. அதுலேருந்து அவரோட செல்லிங் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ விற்றார் அப்படிங்கிறது தெரியும். 55,000த்தில் 5,000 ரூபா ஆட் பண்ணோம் அப்படின்னா 60,000, 60,000 ப்ளஸ் 500 60,500. ஓகேங்களா? இது ரொம்ப பேசிக்கானதான். இதுவும் வந்துட்டு உங்களுக்கு 6th ஸ்டாண்டர்டில் பேசிக் இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சம்மந்தமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
34வது கொஸ்டின் கவனிங்க. வளன் 24 முட்டைகளை ரூபாய் 96க்கு வாங்கினார். அவற்றில் 4 முட்டைகள் உடைந்து விட்டன. மீதியை விற்பனை செய்ததில் அவருக்கு 36 நஷ்டம் எனில் ஒரு முட்டைக்கான விற்பனை விலை எவ்வளவு அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த கொஸ்டின் நம்ம எப்படி சால்வ் பண்ணலாங்கிற கவனிங்க. ஃபஸ்ட்டு 24 முட்டைகள்ங்கிறத அவர் எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? 96 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஓகேவா? 96 ரூபாய்க்கு வாங்கினதில் விற்றுறதுல 36 ரூபா நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா அவர் எவ்வளோக்கு விற்றுருப்பார்? இந்த 96 இருந்து இந்த 36 மைனஸ் பண்ணோம்னா 60 ரூபாய்க்கு தான் விற்றுருப்பார். ஓகேவா? அவங்க அடுத்து என்ன கேட்குறாங்க? ஒரு முட்டைக்கான விற்பனை விலைங்கிறத கேட்குறாங்க. ஓகேவா? ஒரு முட்டைக்கான விற்பனை விலை அப்படின்னா மொத்தம் 24 முட்டைகளில் 4 முட்டை உடஞ்சிச்சு அப்படின்னா மீதி 20 முட்டை தான் இருக்கும். அந்த 20 முட்டையை தான் அவர் எவ்வளோ விற்றுருக்காரு? 60 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அப்போது ஒரு முட்டையை 3 ரூபாங்கிற கணக்கில் விற்றுருக்காரு. ஓகே, அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். நம்ம TNPSC மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஒரே சிமிலரான ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுங்கிறதும் ஒரு சில இடங்கள்ல இருக்கும். அதே இது சின்ன சின்ன ட்விஸ்ட்டு கொடுத்து அடுத்தடுத்த ப்ராப்ளம்ஸுங்கிறது மாறும். அப்போ நம்ம ஒவ்வொரு மாடலுமே நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ங்கிறத நம்ம ரெடியாக எடுத்து வச்சு நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 38வது கொஸ்டின் கவனிங்க. முகமது ரூபாய் 300 அடக்க விலை கொண்ட சட்டையை 20% நஷ்டத்திற்கு சலீமிற்கு விற்றார். சலீம் அதை 10% லாபத்திற்கு விற்றால் சலீம் என்ன விலைக்கு சட்டையை விற்றார்? ஸோ இந்த கொஸ்டினில் இங்கே அடக்க விலைங்கிற மென்ஷன் பண்ணுறாங்களா? ஸோ அடக்க விலை அப்படிங்கிறது காஸ்ட் ப்ரைஸ். ஓகேவா? 20% நஷ்டம். ஓகேவா? அவருக்கு லாஸ் 20% ஆயிடுச்சு. யாருக்கு விற்றதில்ல? சலீமுக்கு விற்றதில்ல. அடுத்து சலீம் வந்து 10% ப்ராஃபிட்டில் அவர் விற்கிறாரு. அவர் சலீம் எவ்வளோ விலைக்கு சட்டை விற்றார் அப்படிங்கிறதான் இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரைட், இப்போ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்? ஃபஸ்ட்டு 300 ரூபாங்கிற சட்டையை 20% நஷ்டத்திற்கு முகமது சலீமுக்கு விற்றார்னா அந்த 20% அமௌண்ட் என்ன? 300ல் 20% என்ன? 300ல் 10% 30 இன்ட்டு 2 தான். அப்போ 60 தான் அந்த 20%. அப்போ அந்த 60 நஷ்டம் தானே. அப்போ நஷ்டத்துக்கு விற்ற அமௌண்ட்டு 240 ரூபா. ஓகேவா? 240 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. இது வந்து முகமது சலீமுக்கு விற்றது. இப்போது சலீம் என்ன பண்ணுறாரு? அதை 10% லாபத்துக்கு விற்றுருக்காரு. அப்போ இந்த 240ல் தான் அந்த 10% என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி ஆட் பண்ணணும். சரி, 240ல் 10% என்ன? 24. அப்போ இந்த 24 நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா பேலன்ஸ் 264. அதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா 264 ரூபாய்க்கு தான் அவர் விற்றுருக்காரு. இதனால் அவருக்கு லாபம் கிடச்சிருக்கு. ஓகேவா? அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
39வது கொஸ்டின் கவனிங்க. தள்ளுபடி 20% தரப்படும் போது ஒரு பொருளின் விற்ற விலை ரூபாய் 24. அதே பொருளுக்கு 30% தள்ளுபடி தரப்பட்டிருப்பின் விற்பனை விலை என்னவாக இருந்திருக்கும்? இந்த கொஸ்டின் கவனிங்க. இந்த 20% டிஸ்கவுண்ட், ஓகேவா? டிஸ்கவுண்ட்டில் விற்றதுனால அவருக்கு விற்ற விலை 24 ரூபா. அப்போ இந்த 24ங்கிற ரூபாயோட பர்சன்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 100லேருந்து இந்த தள்ளுபடியை மைனஸ் பண்ணோம்னா 80%. அப்போ 80% அமௌண்ட்டு தான் இந்த 24 ரூபா. அப்படின்னா 30% தள்ளுபடி, 30% தள்ளுபடி அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு அவருக்கு? 100லேருந்து இந்த 30 நம்ம மைனஸ் பண்ணிடணும். தள்ளுபடி தானே, 30 மைனஸ் பண்ணால் 70%. 80% 24 ரூபானா 70% என்ன? ஓகேவா? இதுதான் எக்ஸ் வேல்யூ. இப்போ நீங்கள் டேரெக்டாக சிம்ப்ளை பண்ணால் இந்த 0 இந்த 0 நான் சிம்ப்ளை பண்ணிடுறேன். அடுத்து ஓரெட்டு 8 மூவட்டா 24. இனி மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 3 × 7 மூவேலா 21. இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகேங்களா? ஸோ அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். அந்த தள்ளுபடினா 100லேருந்து மைனஸ் பண்ணணும். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 40வது கொஸ்டின் கவனிங்க. பூச்சட்டி ஒன்றை ரூபாய் 528க்கு விற்று ஒரு பெண் 20% லாபம் பெறுகிறார். 25% லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? ஓகேவா? இதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க? 525 அவர் விற்றுருக்காங்க. அப்போ இதான் செல்லிங் ப்ரைஸு. எவ்வளோ சதவீதம் ப்ராஃபிட்டு? 20% ப்ராஃபிட். அப்போது ப்ராஃபிட்டாக இருந்தால் 100ஓட இதை ஆட் பண்ணிக்கணும். அப்போ 120% வேல்யூ தான் இந்த 528. அதுக்கு அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க? 25% ப்ராஃபிட் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இதையும் இப்போ 100 + 25 125% என்ன அப்படிங்கிறத அவங்க கேட்குறாங்க. ஓகே, ஸோ அப்போ கொடுத்துருக்க கொஸ்டினை நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக மாடிஃபை பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃபார்மெட் இருந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? குறுக்கு பெருக்கல் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வேல்யூ குறுக்கு பெருக்கல் பண்ணுங்கள். 528 × 125 டிவைடட் பை 120, இதுதான் எக்ஸோட வேல்யூ. ஓகேவா? ரைட். இப்போ சிம்ப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட் நான் 5ஆல் சிம்ப்ளை பண்ணேன் அப்படின்னா இங்கே ஈரஞ்சா 10 பேலன்ஸ் 2 20 அப்படின்னா நாலஞ்சா 20. இங்கே ஈரஞ்சா 10 பேலன்ஸ் 2 25னா ஐயஞ்சா 25. அடுத்து நான் 6ஆல் சிம்ப்ளை பண்ணுறேன். 6 நாங்க 24. இங்கே பார்த்தீங்கன்னா 6 8 48 பேலன்ஸ் 4. ஓகே, மறுபடியும் 48ங்கிறது வருமா? அப்போ அதுவும் 6 8 48. இப்போது ஒரு நாள் 4 22 நாளாக 88. இப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 22 × 25. ஓகேவா? இப்போ 25 இதை மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இந்த 25ங்கிறது பதிலாக 22 00 போட்டு 4 நம்ம பண்ணலாம். இது ஒரு ட்ரிக்கு தான். ஓகேவா? அதாவது 25ங்கிறது 100/4ன்னு சொல்லலாமா? இது 25. அப்போது ஒரு கொடுத்துருக்க வேல்யூ 100ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு 4ஆல் டிவைட் பண்ணலாம். அப்போ இங்கே என்ன வரும்? ஐநாங்கா 20, பேலன்ஸ் 2, மறுபடியும் 5ங்கிறது வரும். அப்போது 550 தான். மறுபடியும் சொல்கிறேன், மல்டிபிள் பண்ண வேண்டியது அது உங்களோட கன்வீனியன்ட். ஓகே, நீங்கள் 22 × 25 உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டில் இருக்கோ மல்டிபிள் பண்ணிக்கோங்க. ஆன்சர் 550. ஓகேவா? ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 43வது கொஸ்டின் கவனிங்க. ஏ, பி, சி ஆகிய மூவரும் பங்குதாரர்களாக உள்ள ஒரு வியாபாரத்தில் அவர்கள் முறையே ரூபாய் 36,000, 45,000 மற்றும் 54,000 என்றவாறு முதலீடு செய்துள்ளனர். மொத்த லாபம் ரூபாய் 37,500இல் சியின் பங்கு என்ன? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ மொத்தம் மூணு பேர்த்தோட பங்கு கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ அமௌண்ட்டு? ஃபஸ்ட்டு 36,000 ரூபா, அடுத்தது 45,000 ரூபா, அதுக்கடுத்தது 54,000 ரூபா. ஸோ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம்னா, ஃபஸ்ட்டு இதோட ரேஷியோ, அதாவது பங்கு வேல்யூ நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மொத்த அமௌண்ட்டாக வச்சுருக்க தேவையில்லை, அதை நம்ம சிம்ப்ளை பண்ணலாம். 3 0 3 0 கேன்சல் பண்ணிடுறேன். அடுத்து 9ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 9 4 36, 5 9 45, 6 9 54. ஓகே, இதுதான் மொத்த பங்கு. ஓகே, மொத்த பங்கு எவ்வளவு? 4 + 5 + 6, அப்போ 15ங்கிறது இருக்குது. ஓகேங்களா? இந்த 15 இருக்குது. டிவைடட் பை அவங்க சியோட பங்கு தான் கேட்குறாங்க. அப்போது சியோட பங்கு 6ஆ? ஸோ அப்போது இங்கே அந்த 6 டிவைடட் பை 15ங்கிறது தான் சியோட பங்கு. மொத்த லாபம் எவ்வளவு? 37,500. இந்த 37,500ல் சியோட பங்கு என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு ஃபார்மெட்டில் நம்ம சால்வ் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அப்போ மொத்த பங்கு எவ்வளோங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மொத்தம் 15 பங்குன்னு இருக்குது. அதில் ஏவோட பங்கு 4, பியோட பங்கு 5, சியோட பங்கு 6. ஓகேவா? அப்போது அந்த மொத்த லாபத்தில் 6 டிவைட் பை 15 நம்ம கண்டுபிடிச்சோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். எப்படி சிம்பிளை பண்ணலாம்? இன்கேஸ் நான் இதை 3ஆல் சிம்பிளை பண்ணுறேன் அப்படின்னா இங்கே 2, இங்கே 5ன்னு வரும். அடுத்து ஓரஞ்சு 5, இங்கே 7 5 35, பேலன்ஸ் 2, 25 அப்படின்னா 5 25, அப்போ 7,500. 7,500 இன்ட்டு 2 15,000. ஓகேவா? அப்போ 15,000ங்கிறதான் யாரோட பங்கு? சியோட பங்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 46வது கொஸ்டின் கவனிங்க. மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் ரூபாய் 4,275க்கு விற்பதால் அவருக்கு 5% நஷ்டம் ஏற்படுகிறது எனில் 5% லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? ஓகே, இங்கேயும் இந்த அமௌண்ட்டை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த அமௌண்ட்டை ஒரு பர்சன்டேஜ் எவ்வளவு ஈக்குவலான பர்சன்டேஜுங்கிற கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த அமௌண்ட்டுக்கு விற்றுருக்காரா? செல்லிங் ப்ரைஸுங்கிறது இதுதான். இது விற்றதுனால அவருக்கு எவ்வளோக்கு லாஸ் ஆயிடுச்சு? 5% லாஸ் ஆனது. ஓகே, அப்போ 100லேருந்து இந்த 5% லாஸ் ஆனது 95%. இந்த 95% அமௌண்ட்டு தான் இந்த 4,275. ஓகேங்களா? இதிலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? 5% லாபம் கிடைக்கணும். அப்போ 5% லாபம் கிடைக்கணும்னா ஏற்கனவே இவருக்கு ஒரு 5% நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, அதுவும் சரியாகணும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 5% லாபம் கிடைக்கணும். ஓகேவா? அப்போது 105%ங்கிறது தான் இந்த அமௌண்ட்டு கண்டுபிடிக்க வேண்டியது. புரியுதுங்களா? இந்த 95% ஏற்கனவே 95%ங்கிறது 5% நஷ்டம். ஓகேவா? நம்மளுக்கு 5% லாபம் கிடைக்கணும்னா அந்த நஷ்டமான 5%மும் வேணும், அதுக்கப்புறம் 5% லாபமும் வேணும். ஓகேவா? அப்போ 105ங்கிற மாதிரி 100ஓட அந்த 5 ஆட் பண்ணோம் 105. ஓகேங்களா? ஸோ இதை நான் தெளிவாக சொல்லணுங்கிறக்காக தான் நான் அடுத்தடுத்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். 95% வேல்யூ 4275 அப்படின்னா 105% வேல்யூ என்ன? இதை எப்பயும் போல் குறுக்கு பெருக்கல் பண்ணிடலாம். குறுக்கு பெருக்கல் பண்ணோம் அப்படின்னா என்ன வேல்யூ வரும்? இப்போ 4 2 7 5 இன்ட்டு 105 டிவைடட் பை 95. இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இப்போ இன்கேஸ் நான் 5ஆல் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா 1 9ங்கிற வரும், 19ங்கிற வருமா? 1 பேலன்ஸ் 4 45னா 9. அதே போல் இங்கே 21ங்கிறது இருக்கும். அடுத்து இப்போ இந்த 19 தான் நம்ம இங்கே சிம்ப்ளை பண்ணி ஆகணும். 19 இன்ட்டு 2 எவ்வளவு? 38ங்களா? அப்போது இங்கே 2 டைம்ஸ் 38. பேலன்ஸ் என்ன? 47. மறுபடியும் 2ங்கிற வருமா? 38 தான் வரும். ஓகேவா? அப்போது அடுத்தது பேலன்ஸ் 9 இருக்குது. 95 அப்படின்னா 19 இன்ட்டு 5 95. ஓகே, அப்போ 225 இன்ட்டு 21 இதை தான் நம்ம மல்டிபிள் பண்ணணும். இதை மல்டிபிள் பண்ணால் இங்கே 5 2 2 அப்படியே வரும். 2 10 பேலன்ஸ் 1. இங்கே 2 4 1 5. இங்கே பேலன்ஸு இங்கே 4 அப்படியே தான். 4 7 2 5. ஓகே, 4725. இதுதான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட் எடுத்தோம் நீங்கள் இந்த ஃபார்மெட்டை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னாவே போதும், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 47வது கொஸ்டின் கவனிங்க. 16 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது 20 ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதோட காஸ்ட் ப்ரைஸ், அதாவது அடக்க விலைங்கிறது 16 ஸ்ட்ராபெரி. ஓகேவா? விற்றுருக்கிறது பார்த்தோம் அப்படின்னா 20 ஸ்ட்ராபெரிக்கான விற்பனை விலைங்கிறது இது ரெண்டும் சமமாக இருக்குது. அப்போ இதில் டிஃப்ரென்ஸ் என்ன? 4ங்கிறதா நஷ்டமாயிருச்சு. ஏன்னா இப்போ நம்ம வாங்கின அளவோட கம்மியான அளவில் விற்றுருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு லாபம் கிடச்சிருக்கும். ஆனால் வாங்குற அளவு 16, அதே அமௌண்ட்டு கிடைக்கிறதுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா 4 ஸ்ட்ராபெரியை போட்டு தான் நம்ம விற்றுருக்கோம். ஓகே, அப்போ இதிலேருந்து நம்மளுக்கு 4 நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சிருக்கணும். இப்போ கவனிங்க, எவ்வளவு விற்றதுனால இந்த 4 நஷ்டம் அடைஞ்சிருக்கு. ஓகேவா? எவ்வளவு விற்றதுனால, இந்த மாதிரி கான்செப்டை நீங்கள் இப்படி தான் யோசிக்கணும். எவ்வளோ விற்றதுனால அவருக்கு 4 நஷ்டம் அடைஞ்சிருக்கு, நஷ்டத்தோட சதவீதம். ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். சிம்ப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். இங்கே 5ன்னு வரும், இங்கே 20ன்னு வரும். அப்போது 20% ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். எவ்வளவு விற்றதுனால அவருக்கு இவ்வளோ நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதே போல லாபம் எவ்வளவுங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி கொஸ்டின்ஸ் இருந்தால் நம்ம பார்க்கலாம். 52வது கொஸ்டின் கவனிங்க. 20 பொருட்களின் வாங்கிய விலையும் எக்ஸ் பொருட்கள் விற்ற விலையும் சமம். இதில் லாப சதவீதம் 25% எனில் விற்ற பொருளின் எண்ணிக்கையானது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ப்ரீவியஸாக பார்த்தா அதே மாடல் மாதிரி தான். இதில் வந்துட்டு என்ன, 25% லாபம். ஓகேவா? ப்ராஃபிட் வந்து அவருக்கு 25% கிடச்சிருக்கு. 25% கிடச்சிருக்கு. எவ்வளோ 25? ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம 100ஓட அந்த இதை டிவைட் பண்ணுறோமா, ஒரு வேல்யூவை 100ஓட டிவைட் பண்ணால் இந்த பர்சன்டேஜ் கிடைக்குது. அப்போ 100ஓட எந்த வேல்யூ நம்ம டிவைட் பண்ணால் கிடைக்கும்? 4 டிவைட் பண்ணால் தான். ஓகே, 100ஓட இந்த 4 டிவைட் பண்ணால் தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இதுலேருந்தே நீங்கள் கவனிங்க, இந்த 4ங்கிறது எப்போ கிடைக்கும்? 20 பொருளோட 16 பொருட்கள் நம்ம டிஃப்ரென்ஸ் பார்த்தா தான் இந்த 4 கிடைக்கும். ஓகே, அப்போது எண்ணிக்கை என்ன? எக்ஸோட வேல்யூ 16ங்கிறது இருக்கும். ஓகே, இந்த 16 வேல்யூங்கிறனால தான் நம்மளுக்கு 4 கிடைக்கும். இதை சிம்ப்ளை பண்ணும்போது தான் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 25ங்கிற கிடைக்குது. புரியுதா? அவங்க ப்ராஃபிட்டோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, பட் எண்ணிக்கை கொடுக்கல. அதனால ஒரு 100ஓட தான் நம்ம டிவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள கணக்குலையும் 100ஓட அந்த 5 டிவைட் பண்ணியிருந்தோம். ஓகேவா? அந்த 5ங்கிறது எப்படி வந்தது? அந்த 16 வேல்யூ அப்படிங்கிறதா இருந்தது. ஓகேவா? ரைட். ஸோ அப்போது இந்த மாதிரி ப்ராஃபிட்டுங்கிறத கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை இந்த விதத்தில் ஒரு கொஸ்டினாக நீங்கள் ஃபார்முலாஸ் வச்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும், கரெக்டு தான். அதே டயத்தில் நீங்கள் அதை ஃபார்முலாவை தாண்டி உங்களுக்கு அந்த கொஸ்டினை எப்படி புரிஞ்சுக்கிறீங்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதங்களில் அதை ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 48வது கொஸ்டின் கவனிங்க. ஒரு வியாபாரி ஒரு பொருளை ரூபாய் 1200க்கு வாங்கி பின்பு அதன் அடக்க விலைக்கு மேல் 30% உயர்த்தி குறித்த விலையாக்கினார். இதற்கு 20% தள்ளுபடி கொடுத்து விற்றார் எனில் விற்பனை விலை மற்றும் லாப சதவீதம் காண்க. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஆக்சுவலாக வந்துட்டு காஸ்ட் ப்ரைஸ் என்ன? 1200 ரூபா. அடக்கம் விலை மேல் 30% உயர்த்திட்டார். ஓகேவா? இது இன்க்ரீஸ் பண்ண பர்சன்டேஜ். அதுக்கு அடுத்தது 20% தள்ளுபடி டிஸ்கவுண்ட் பண்ணிட்டாரு, இது டிக்ரீஸ் பண்ண பர்சன்டேஜ். இதில் வந்து விற்பனை விலை என்ன, லாப சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதே இது லாப சதவீதத்தை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட்டு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. எப்படிங்கிற பார்ப்போம். இப்போ 30% இன்க்ரீஸ் ஆயிருக்கா?
அடுத்து 20% டிக்ரீஸ் ஆயிருக்கா? அப்போது ஒரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்னொரு வேல்யூ டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதோட ரிசல்ட் அண்ட் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த ஃபார்முலாவில் நம்ம பார்த்துருக்கோம். ஏற்கனவே நம்ம பர்சன்டேஜ் டாபிக் பார்க்கும்போது இந்த ஃபார்முலா பார்த்துருக்கோம். அதனால் அந்த ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 3 கேட்டகரிக்குமே ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனால் எப்படி, ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனால் எப்படி, ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்னொன்று டிக்ரீஸ் ஆனால் எப்படி நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் அதை பார்க்கல அப்படின்னா ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனால் X plus Y plus X Y by 100 இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா minus X minus Y plus X Y by 100 இந்த இடத்துல தான் மாறும். அதனால் அதை மறந்துடக்கூடாது. ஒன்று இன்க்ரீஸ் ஆகிட்டு இன்னொன்று டிக்ரீஸ் ஆனால் எது இன்க்ரீஸ் ஆகாத ஃபஸ்ட் நோட் பண்ணலாம், டிக்ரீஸ் ஆனதை செகண்ட் நோட் பண்ணலாம். அடுத்து மைனஸ் எக்ஸ் ஒய் பை 100. ஓகேவா? இந்த 3 ஃபார்மெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இங்கே நம்மளுக்கு என்ன தேவை? ஒன்று இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இன்னொன்று டிக்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ இந்த ஃபார்முலா தானே, இதுதான் நான் இங்கே அப்ளை பண்ணியிருக்கேன். இதுதான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். 30 minus 20 minus 30 into 20 divided by 100. So இந்த ஜீரோ இந்த ஜீரோலாம் கேன்சல் ஆயிரும். மூவிரெண்டு 6. ஓகேவா? இந்த இடத்துல 6ங்கிறது இருக்குது. இப்போ 30ல் 10 போன்ஸ்னால், சாரி 20 போன்ஸ்னால் பேலன்ஸ் 10 தான். 10ல் இந்த 6 போன்ஸ்னால் பேலன்ஸ் 4. அப்போது 4% அவருக்கு லாபம் கிடச்சிருக்கும். இங்கே ப்ளஸ்ன்னு வந்தால் லாபம், மைனஸ்ன்னு வந்தால் நஷ்டம். புரியுதுங்களா? ரைட். இப்போ 4%ங்கிறது ஆப்ஷன் பிலையும் ஆப்ஷன் சிலையும் மட்டும்தான் இருக்குது. அப்போ இது ரெண்டு தான் இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரோட அமௌண்ட்டு காஸ்ட் ப்ரைஸ் என்ன? 1200. இந்த 1200ல் 4% லாபம். அப்போ இந்த 1200ல் 4% மட்டும் நம்ம கண்டுபிடிக்கலாம். 1% என்ன? 2 0 கேன்சல் பண்ணால் 1% 12. ஓகேவா? இப்போ 4%னா 12 இன்ட்டு 4 48. அப்போ 1200 ப்ளஸ் இந்த 48, 1248ங்கிறதான் அவர் அடைஞ்சிருக்க லாபம், அதான் விற்று இருக்குது. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி கணக்கில் பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து டேரெக்டாக அந்த பர்சன்டேஜை மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகே, மற்றபடி 30% இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அடுத்து 20 டிஸ்கவுண்ட் பண்ணால் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த கன்ஃபியூஷனுமே தேவையில்லை. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 51வது கொஸ்டின் கவனிங்க. இது ரொம்பவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். கொஸ்டின் தான் பெரிய கொஸ்டினாக இருக்குது. ஒரு தொலைக்காட்சி பெட்டியை 5% ஒரு குளிர்சாதன பெட்டியை 10% லாபத்திற்கும் விற்றால் கடைக்காரருக்கு நிகர லாபம் ரூபாய் 2000 ரூபாய் கிடைத்தது. ஓகேவா? அப்போது ஒரு தொலைக்காட்சி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியாது, அதை அவர் 5% லாபத்துக்கும் விற்றுருக்காரு. அதே போல் ஒரு குளிர்சாதன பெட்டிங்கிறதும் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரியாது, அதை 10% லாபத்துக்கு விற்றுருக்காரு. அப்போ அந்த கிடைச்ச அவருக்கு லாபம் மட்டும் 2000 ரூபா. ஓகேவா? அடுத்து அவர் ஒரு தொலைக்காட்சி பெட்டியை 10% லாபத்திற்கும் ஒரு குளிர்சாதன பெட்டியை 5% நஷ்டத்துக்கும் விற்றாலும் அவருக்கு நிகர லாபம் 1500 ரூபா கிடச்சிருக்கு. ஓகேவா? எனில் தொலைக்காட்சி பெட்டி மற்றும் குளிர்சாதன பெட்டியின் சரியான விலைகளை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த கொஸ்டின் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் எக்ஸு ஒய்ங்கிற கான்செப்ட் வச்சிங்க அப்படின்னாவே கொஞ்சம் நிறையா ஸ்டெப்பு போயிட்டுருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு சரியான மெத்தட் என்ன அப்படின்னா ஆப்ஷன் மெத்தட். இந்த ஆப்ஷன் மெத்தடில் நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஃபஸ்ட்டு ஆப்ஷனே நம்ம எடுத்துக்குவோம். நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்? இப்போ ஒரு வேளை அவர் டிவியை 20,000க்கும் குளிர்சாதன பெட்டி ஃப்ரிட்ஜை 10,000 ரூபாய்க்கும் அவருக்கு வச்சுருந்தாருமே கூட 5% லாபமாக தொலைக்காட்சி பெட்டிக்கு. அப்போ 20,000த்தில் 5% என்ன? 20,000த்தில் 5%, ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணால் இதான் 10%, இதில் பாதி தான் 5%. அப்போ 1000 ரூபாயா? ரைட். அடுத்தது குளிர்சாதன பெட்டி அவர் 10,000 ரூபான்னு வச்சுட்டோம் அப்படின்னா 10,000 ரூபாயத்துலேயும் அவர் 10% லாபம் கிடச்சிருக்கு. 10,000 ரூபாயத்தில் 10% என்ன? 1000 ரூபா. அப்போ இது மூலயமா கிடச்சதே அவருக்கு நிகர லாபம் 2000 ரூபா கிடச்சிருச்சு. ஓகேவா? அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஒருவேளை ஆப்ஷன் ஏ இல்லாமல் ஆப்ஷன் டியாவே கூட இருந்தாலும் நம்மளுக்கு கொடுத்துருக்க அந்த ரெண்டு ஆப்ஷன்லேயும் நம்ம ஃபாஸ்ட்டாக 5% என்ன, 10% என்ன நம்மளால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். புரியுதுங்களா? இதே நீங்கள் மற்றதுக்கு செக் பண்ணும்போதே நல்லா தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ இதிலே பாருங்கள், இதிலேருந்து 5% லாபம் கிடைக்கணும், இதுவே 1500 ரூபா போயிருது. ஓகேவா? அடுத்து இதுலேருந்து 10%னா இது 2200 ரூபா போயிருது. அப்போ அவங்க கொடுத்துருக்க அந்த 2000 ரூபா லாபங்கிறது ஃபஸ்ட்டு கண்டிஷனில் கிடைக்காம போயிடும். புரியுதா உங்களுக்கு? அப்போது ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் ஆப்ஷன் மெத்தடில். ஓகே, ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 53வது கொஸ்டின் கவனிங்க. இந்த மாடலில் இது லாஸ்ட் கொஸ்டின். ஒரு வணிகர் தன்னிடமுள்ள ஒரு பகுதி அரிசியை 8% லாபத்திற்கும் மீதியை 18% லாபத்திற்கும் விற்பனை செய்ததில் மொத்தமுள்ள 500 கிலோ அரிசிக்கு 10% லாபம் பெற்றார். அவர் 18% லாபத்திற்கு விற்ற அரிசியின் அளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அந்த மிக்சர் அண்ட் அலிகேஷன் அந்த மாதிரி கான்செப்டாக வரக்கூடிய கொஸ்டின். இதை எப்படி சால்வ் பண்ணுங்கிற கவனிங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட 500 கிலோ அரிசிங்கிறது இருக்குது. ஓகேவா? அதை ஃபஸ்ட்டு 8% லாபத்திற்கு, செகண்டை 18% லாபத்துக்கும் விற்பனை செஞ்சுருக்காரு. இதோட நிகர லாபம், ஓகேவா, மொத்தம் 500 கிலோ அரிசிக்கு அவருக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு? 10% லாபம் கிடச்சிருக்கு. அப்போது இது ரெண்டுமே பார்த்தோம் அப்படின்னா 10% லாபம் கிடச்சிருக்கு. கரெக்டாக இந்த ஃபார்மெட்டில் நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணணும். 500 கிலோங்கிற மொத்த அளவு இருந்திருக்கு, அதில் 8 கிலோ 8% ஒரு பகுதி, 18% ஒரு பகுதி. இதை பண்ணதில் அவருக்கு நிகர லாபம் 10% கிடச்சிருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு ரேஷியோ நீங்கள் கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட், 18லேருந்து இந்த 10 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 8. ஓகேவா? அதே போல் இந்த 10ல் பெரிய நம்பரில் தான் நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். 10லேருந்து இந்த 8 போனுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 2. ஓகேவா? ஸோ இப்போ இதில் நீங்கள் பர்சன்டேஜ்னே இல்லாமல் பார்க்கலாம். இதோட பங்கு 4:1. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து நீங்கள் இந்த 4:1ங்கிறத நீங்கள் ரெண்டு வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மொத்த அளவு என்ன, மொத்த பங்கு. நான் ஏற்கனவே இந்த மாதிரி பங்குங்கிற கான்செப்டில் ஒரு ரேஷியோ வச்சு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன்னா மொத்த வேல்யூ 4 + 5. ஓகேவா? இந்த 5ல் இந்த சைடு இருக்குது 8%க்கு இருக்க பங்கு 4, 18%க்கு இருக்கிற பங்கு 1. ஓகேவா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க? 18% லாபத்திற்கு விற்ற அரிசியோட அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? அப்போ 18% அப்படின்னா இந்த 1ங்கிறதானே வரும். அப்போ 1/5 வேல்யூ, மொத்த அரிசியோட அளவு என்ன? 500. ஓகேவா? இந்த 500ல் 1/5 பங்கோட வேல்யூ என்ன? ஸோ சிம்ப்ளை பண்ணால் நம்மளுக்கு 100 கிலோங்கிற கிடைக்கும். 100 கேஜி தான் இந்த 18%க்கு வச்சுருக்கிறது. மீதி 400 ஒரு 8% வச்சுருக்காரு. அப்போது ஆப்ஷன் ஏ 100ங்கிறது தான் இதற்கான சரியான ஆன்சர். ஓகே, அது மிக்சர் அண்ட் அலிகேஷன் அப்படிங்கிற கான்செப்ட்டு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் 2%ஐ மிக்ஸ் பண்ணி வர்ற கான்செப்டை வச்சு தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா? ஸோ அதை நல்லா ஒரு டைம் இன்னொரு டைம் நல்லா அதை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.